தமிழக அரசு வழங்கும் கல்வி உதவித்தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு Tamil Talent Search Exam மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து ஸ்காலர்ஷிப் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதுக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கணும், இந்த விண்ணப்பத்துக்கான கட்டணங்கள் எவ்வளோ அப்படிங்கிறதையும் எக்ஸாம் என்னைக்கு அப்படிங்கிறதையும் விளக்கமா இந்த வீடியோல பார்க்கலாம். கூகுளில் தமிழ்நாடு டேலண்ட் எக்ஸாம் அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணீங்கன்னாவே ஃபர்ஸ்ட் ஒன்னா Tamil Nadu Chief Minister Talent Search Exam அப்படின்னு சொல்லி இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல Notification டைப்ல தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு Notification சொல்லி ரெண்டு கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து விண்ணப்ப படிவம், இரண்டாவது வந்து செய்தி குறிப்பு. இந்த பேஜுக்கான டைரக்ட் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாம செய்தி குறிப்புக்கான டைரக்ட் லிங்க், விண்ணப்பத்துக்கான டைரக்ட் லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. செய்தி குறிப்பை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு பத்தம் பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று நடத்தப்பட உள்ளது. இத்தேர்வில் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை வழியாக மாதம் ஆயிரத்தி ஐநூறு வீதம் இரண்டு வருடங்களுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு யார் யாரெல்லாம் தகுதியானவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் தமிழகத்தில் உள்ள அங்கீகாரம் பெற்ற அனைத்து வகை பள்ளிகளில் பதினொன்றாம் வகுப்பு பயிலும் மெட்ரிக், சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்சி உட்பட மாணவர்கள் பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று நடைபெற உள்ள இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பத்துக்கான லிங்க் இதுல கொடுத்திருக்காங்க. நான் விண்ணப்பத்துக்கான டைரக்ட் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். சரிங்களா? அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள்ள நீங்க இந்த அப்ளிகேஷனை விண்ணப்பம் பண்ணணும். இந்த அப்ளிகேஷனுக்கான கட்டண தொகை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய். இந்த விண்ணப்பத்தை பதிவு செஞ்சு அதை வந்து உங்களுடைய தலைமை ஆசிரியரிடம், உங்களுடைய பள்ளி தலைமை ஆசிரியரிடம், முதல்வரிடம் நீங்க வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கடைசி நாள் அப்படிங்கிறது பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரி, டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க விண்ணப்ப படிவம்ங்கிற லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு விண்ணப்பம் படிவம் ஓபன் ஆகும். இதை டவுன் இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இதுல உங்களுடைய புகைப்படத்தை பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மேல்நிலை முதலாம் ஆண்டு பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள் மட்டும்தான் நீங்க விண்ணப்பிக்க முடியும். இது கட்டாயம். எமிஸ் நம்பர் ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். எமிஸ் நம்பர் உங்களுடைய பழைய டிசில இருக்கும். ஒருவேளை எமிஸ் நம்பர் தெரியலன்னா உங்களுடைய ஹச்எம் கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அடுத்தது உங்களுடைய பெயர், பாலினம், பிறந்த தேதி, வகுப்பினம், பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிங்கிற கேட்டகரியை நீங்க தேர்ந்தெடுக்கணும். மாற்றுத்திறனாளியா அப்படின்னா ஆம், இல்லை என்றால் இல்லை அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஆம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா அது சம்பந்தமா இதுல கேட்டிருக்கிறதுல என்ன பிரச்சனைங்கிறத நீங்க டிக் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்தது தந்தையின் பெயர் அல்லது பாதுகாவலர் பெயர் நீங்க எழுதுற மாதிரி இருக்கும். அலைபேசி எண் கொடுக்கிற மாதிரி இருக்கும். பள்ளியின் பெயர் மற்றும் முகவரி, உங்களுடைய பள்ளியின் பெயர் என்ன, பள்ளி இருக்கக்கூடிய முகவரி என்ன அப்படிங்கிறத முழுமையாக எழுத வேண்டியது இருக்கும். அதுக்கு அடுத்தது மாணவர்களின் இருப்பிட முகவரி, ஆதார்ல இருக்கிற மாதிரி எழுதிக்கோங்க. அல்லது இருப்பிட சான்றிதழ் என்ன அட்ரஸ் கொடுத்திருக்கீங்களோ அந்த முகவரியை இங்க எழுதிக்கோங்க. மாணவர்களின் கையொப்பம், பெற்றோர் கையொப்பம். அதுக்கு பிறகு உங்களுடைய தலைமை ஆசிரியர் அல்லது முதல்வர் அவங்களுடைய கையொப்பம் வாங்குற மாதிரி இருக்கும். நீங்க இந்த ஃபார்மை கொடுக்கும் போது ஐம்பது ரூபாய் நீங்க பணம் செலுத்துற மாதிரி இருக்கும். இதை நீங்க பண்ணீங்கன்னா போதும், அவங்க இதை வந்து அப்ளை பண்ணிடுவாங்க. உங்களுக்கான தேர்வு நடத்தப்படும். அந்த தேர்வுல நீங்க செலக்ட் ஆகிறீங்க அப்படின்னா பதினொன்னாம் மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு நீங்க முடிக்கிற அந்த ரெண்டு வருஷத்துக்கும் மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வழங்குறாங்க. இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப உபயோகமா இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் இல்ல உறவினர்கள் யாராவது பதினொன்றாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரியான அப்டேட் வந்து உங்களுக்கு இமிடியேட்டா தெரியும்.